பிரபலங்கள் நான்கு பேர் நான்கு முக்கிய பிரச்சனைகள் குறித்து தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கபீர் மாதிரி தலை நரைக்கிற வரையும் அஜித் ரசிகராகவே இருந்துட்டீங்கன்னா தான் சிக்கல். இந்த வயதில் இதுவாக இப்படி இருப்பதுதான் சரி. அதனால தயவு செஞ்சு அப்படியே இருந்துருங்க, தயவு செஞ்சு நீங்க இருந்துரு. ஆனா ரொம்ப பேர் அப்படியே அறுபது வயசு வரை ரசிகர் மன்றத்தை தன் தலைவன் கட்சி ஆரம்பிக்க மாட்டான்னு நம்பிக்கிட்டு இருக்க நாடா இருக்கு இந்த நாடு. அதுல ஒரு ஆளா நீ ஆளாயிர போறியேன்னு நினைக்கிறாரு அவர்.
மதசார்பற்ற ஜனநாயக சோஷலிச முற்போக்கு சிந்தனை கொண்ட அரசியல் கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல், எந்தவித பிரிவினையும் இல்லாமல் மத்தியில் பாரதிய ஜனதா மோடி அரசாங்கத்தை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திலே நாங்கள் செயல்படுகிறோம். அதனால தான் கலைஞருடைய சிலை திறப்பு விழாவிலே கூட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரி வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகம் ராகுல் காந்தி அவர்களை அறிவிக்கிறது என்று நாங்களே வியந்து போகிற அளவிற்கு சொன்னார்கள்.
டூ இயர்ஸில் ஆக்சிடென்டில் ஆக்சிடென்டோட percentage twenty to twenty five percentage குறைஞ்சிருக்கு, நம்பர் ஒன். அதே போல் விபத்தால் ஏற்படக்கூடிய மரணங்கள் இப்போ இந்த தாய் என்று சொல்லக்கூடிய இந்த விபத்துக்காய சிகிச்சை மையங்கள் எழுபத்தஞ்சு இடங்களில் நூற்றி தொண்ணூறு கோடியில் விபத்துக்காய சிகிச்சை மையங்களை நம்ம கொண்டு வந்து இப்போ பதினோரு மாதங்கள் ஒன் இயர் ஆக போகுது. இந்த ஓராண்டில் விபத்தால் இறக்கவர்களுடைய இற இறப்பவர்களுடைய அந்த ஹெட் இன்ஜுரியில் ஏற்படக்கூடிய அந்த டெத் ரேட்டும் டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம ரிடக்ஷன் பண்ணிக்கிறோம் ஓவரால்.
எல்லாமே ஓட்டுக்காக அறிவிக்கப்படுகிறதை தவிர மக்கள் நலனில் எந்த ஒரு நலனும் இந்த அரசுகளுக்கு இல்லை. ஆக இந்த ஓட்டுக்காக மட்டும் அறிவிக்கப்படுகின்ற அறிவிப்புகளாக இல்லாமல் மக்களின் நலன் சார்ந்த அறிவிப்புகளாக, மக்களின் நலன் சார்ந்த பட்ஜெட்டாக இருக்கணும். ஆக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக வெற்று வாக்குறுதிகளை தராமல் இந்த மக்களுக்கு எதை செய்ய முடியுமோ நியாயமான நிதிநிலை அறிக்கையாக அந்த நிதிநிலை அறிக்கை அமைய வேண்டும்.